அதாவது கடன் கொடுப்பதையே குற்றமாக மாற்றிடணும். கடன் கொடுக்கவே கூடாது. ஏன் நான் கடன் கொடுத்தேன் திருப்பி தரல அப்படின்னு யாராவது புகார் கொடுத்தா, அப்படி புகார் கொடுத்தவரே நம்ம வந்து சிறையில் அடைச்சி போட்டுடணும். அது மாதிரி ப்ரோ நோட்டில் வாங்கிட்டு கையெழுத்து போடுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சிக்க கூடாது. அது தனி மனிதர்கள் யாரும் மனிதர்களுக்குள் கடன் கொடுக்கக்கூடாது. கடன் கொடுக்குற வேலையை அரசாங்கம் தான் பண்ணணும், பேங்கு தான் கொடுக்கணும். ஆயிரம் ரூபாய் ஆனாலும் பேங்கு தான் கொடுக்கணும். ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு உள்ள அல்லது ஒரு ஐநூறு ரூபாய்க்கு உள்ள நீ மற்றவன்கிட்ட கடன் வாங்கிக்கோ. மனிதர்களுக்குள் ஒருவருக்கு ஒரு கடன் கொடுத்துக்கலாம். ஒரு ஆயிரம் ஐநூறுக்குள்ளே கடன் கொடுத்துக்கலாம். ஆயிரம் ரூபாய்க்கு மேலே போச்சுனாலே நீ பேங்கிட்ட தான் போய் அந்த கடனை வாங்கணும். பேங்கிட்ட வாங்கிட்டு அதை எப்படி திருப்பி செலுத்த போகிற? ஏன்னா இல்லை என்னால் திருப்பி செலுத்த முடியாதுன்னா நீ இப்போ உனக்கு கடனே வாங்காத, வாங்குவதற்கு உனக்கு தகுதி கிடையாது. கடன்னா என்னது, திருப்பி கொடுக்கணும் தானே. அப்படின்னா திருப்பி உன்னால் கொடுக்க முடியாது. என்னால் பத்தாயிரரூபாய் எனக்கு கடன் தேவை, ஆனால் என்னால் திருப்பி கொடுக்க முடியாதே, நான் கண்டிப்பாக கொடுத்தாகணுமே பேங்கில் வாங்கினா. அப்போ கொடுக்க முடியாதுன்னா அப்போ உனக்கு நீ கடன் வாங்குற தகுதியே உனக்கு இல்லை. அப்போ மனிதர்கள்ட்ட போய் நீ கடன் வாங்குற பத்தாயிரம் வேணும், ஆனால் உன உனக்கு தெரியும் நம்ம இதெல்லாம் திருப்பி கொடுக்க முடியாதுன்னு. திருப்பி கொடுக்க முடியாதுன்னு தெரிஞ்சே மனிதர்களிடம் நீ கடன் வாங்குற, உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட போய் கடன் வாங்குற அப்படின்னா அது ஒரு ஏமாத்து வேலை தானே. அப்போ அதனால் மனிதர்களுடைய உறவு முறை பாதிக்குது. கடன் கொடுக்குற வாங்குறதுனால மனிதர்களுக்குள்ளே கொடுக்காம நான் நாட்களை இழுத்து அடிக்கிறதுனால மனிதர்களுக்குள்ள உறவுமுறை பாதிக்குது. மனிதர்களுக்கு மனிதர்கள் மீது இருக்கிற அந்த நம்பிக்கை இல்லாமல் போகுது. அதனால் கடன் கொடுப்பதையே தடை செய்ய வேண்டும். ஒரு ஐநூறுரூபாய்க்குள்ளே அல்லது ஆயிரம் ரூபாய்க்குள்ளே தான் நீ கடன் கொடுக்கலாம். அதுக்கு மேலே நீ யாருக்குமே கடன் கொடுக்கக்கூடாது. அஞ்சாயிரம் பத்தாயிரம்னு சொல்லிட்டு யாருக்குமே கடன் கொடுக்காத. அப்படி கடன் கேட்குறதும் தப்பு, கொடுப்பதும் தவறு. அப்படி கொடுத்துட்டு எனக்கு தரலன்னு சொல்லிட்டு நான் கொடுத்தேன் அஞ்சாயிரம் ரூபாய் கடன் கொடுத்தேன் எனக்கு தரல, பத்தாயிரம் கொடுத்தேன் ஐம்பதாயிரம் கொடுத்தேன் எனக்கு அவர் திருப்பி தரல அப்படின்னா அந்த புகாரை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ப்ரோ நோட்டில் கையெழுத்து போடுறது, கடன் கொடுக்குறத கவர்மெண்ட் தான் கொடுக்கணும், அது பேங்க் மூலமாக தான் கொடுக்கணும். ஆயிரம் ரூபாய் ஆனாலும் சரி, ஆயிரம் ரூபாய்க்கு மேலே உள்ள கடன் எல்லாமே அது பேங்க் தான் கொடுக்கணும். அந்த கடனையே எளிதாக பெறுவதற்கான வழிமுறைகளை ஏற்படுத்தி திருப்பி செலுத்துவதற்கான உத்தரவாத உத்தரவாதத்தை பெற்றுக்கொண்டு குறைந்த வட்டி போட்டு அந்த கடனை வந்து அரசாங்கம் தான் கொடுக்கணும். எனக்கு இப்போ ரெண்டாயிரம் ரூபாய் கடன் தேவைப்பா, நான் உடனே பேங்க்குக்கு தான் போகணும். பேங்க்கு போய் ரெண்டாயிரம் ரூபாய் கடன், அதை நான் எப்படி திருப்பி செலுத்துறது? குறைந்த வட்டி, மிக குறைந்த வட்டி. அதனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பேங்க் தான் கடன் கொடுக்கணும். பேங்கே அதிகமாக வட்டி போடுறதுனால மக்கள் என்ன பண்ணுறாங்க, திரும்ப மனுஷங்கிட்ட தான் கடன் வாங்குறாங்க. ஏன்னா பேங்க் அநியாய வட்டி க அநியாய வட்டியை பிடுங்குறாங்க. அப்போ நீ குறைந்த வட்டிக்கு கடனை வங்கி கொடுத்து விட்டால் யாரும் மக்கள்கிட்ட கடன் வாங்க மாட்டாங்க. குறைஞ்ச வட்டி கிடை கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேங்க்லேயே போய் கடன் வாங்குவாங்க. அப்போ குறைந்த வட்டியை வட்டி வச்சு அப்போ பேங்க் மனிதர் மனுஷங்கிட்ட கடன் வாங்காமல் பேங்கில் போய் எல்லா கடனையும் ம பேங்கில் போய் வாங்குற மாதிரியான ஒரு வழி பண்ணணுன்னா வட்டியை குறைச்சிடணும். குறைச்சிட்டா மக்கள் இவங்க மனுஷங்கிட்ட வாங்குறப்பெல்லாம் இங்கே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அதனால் பேங்க்கு இன்னும் வருமானம் அதிகரிக்கும். அதனால் தனி மனிதர்கள் கடன் கொடுப்பது சட்டப்படி குற்றம். ஐநூறுரூவாய்க்கு மேலே யாரும் கடன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் போட்டுடணும். ஐநூறுரூவாய்க்கு மேலே நீ கடன் கொடுத்து அல்லது ஆயிரம் ரூபாய்க்கு மேலே கடன் கொடுத்து எனக்கு இவர் திருப்பி தரல அப்படின்னு சொல்லிட்டு நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு எங்கேயும் வந்து நிற்காத. அப்படி நீ கொடுத்தாலே அது சட்டப்படி குற்றம், உனக்கு உனக்கு தான் தண்டனை அப்படின்னு ஒரு சட்டத்தை நம்ம போட்டு கடனை வங்கி தான் கொடுக்க வேண்டும். ஆயிரம் ரூபாய்க்கு மேலே கடன் என்பது அது வங்கி தான் கொடுக்க வேண்டும். மிக குறைந்த வ வட்டியோட வட்டியில் உனக்கு கடன் என்பது உனக்கு கிடைக்கும். ஒரு முறை வாங்கிய கடனை திருப்பி செலுத்தினால்தான் அடுத்த முறை நீ கடன் வாங்க முடியும், குறைந்த வட்டி அப்படிங்கிற மாதிரி ஒரு வ வசதியை மக்களுக்கு ஏற்படுத்தணும். மனித உறவு முறைகளை பாதுகாக்கணும். இன்றைக்கி வந்து மனுஷங்கிட்ட பழகுறதுக்கே பயப்படுறாங்க. பழகுனா அவங்க கடன் கேட்பாங்க, அதனாலே பழக மாட்டேன்றாங்க. கடன் கேட்குறதுக்காகவே பழகுறாங்க. பணம் இருக்குதா அவங்ககிட்ட பழகுறாங்க, ஏன்னா அவங்ககிட்ட கடன் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பழகுறாங்க. வாங்கினா அவ்வளோ ஈஸியாக திருப்பி தர மாட்டேன்றாங்க. அதனால் என்ன ஆகுது, உறவு முறைகளை பார்த்தாலே பயம்தான் வருது, வெறுப்பு தான் வருது. இதுக்கு தனியாகவே இருந்துட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனப்பான்மை. ஆனால் மனிதர்கள் நல்லா பேசணும், பழகணும். இந்த கடனை இதெல்லாம் மறந்துட்டு மனிதர்கள் நல்லா பேசணும். அப்போ தான் சந்தோஷமாக இருக்க முடியும். அப்போ அதற்கு தடையாக இருக்கக்கூடியது தான் இந்த கடன் வாங்குகிற வழக்கம். இந்த வழக்கத்திற்கு தடை போட்டு விட வேண்டும். ஆயிரம் ரூபாய்க்கு மேலே யாரும் கடன் கொடுக்கக்கூடாது. கொடுத்தீங்கன்னா அது சட்டப்படி குற்றம் அப்படிங்கிறத வலியுறுத்த வேண்டும்.